Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பராக மசாலாபூரி தான் பார்க்க போகிறோம். அந்த மசாலாபூரிக்கு மசாலா வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்து நான் ஒரு பிளேட்டில் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு, அடுத்து வந்து தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து Garammasala, கொஞ்சம் மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து ஒரு அரை கப் அளவு, நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி வந்து வச்சுருந்தீங்கன்னா காஞ்ச பட்டாணியை இந்த நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்து அதை வந்து இந்த மாதிரி பேஸ்டாட்டம் அரைச்சிக்கலாம். நான் வந்து இதை மாதிரி பச்சை பட்டாணியை தான் நான் எடுத்து இன்றைக்கி வந்து வேக வச்சுட்டு அப்படியே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதை தண்ணியில் நல்லா கலந்துக்கலாம். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் வாணல் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போது சூடாயிடுச்சு. கொஞ்சமாக Kasurimeathi போட்டுக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் இப்போது நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியான அமௌண்ட் செய்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு செய்கிறீங்கன்னா ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அந்தளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணோம்னா முடிஞ்சிடுச்சு நம்மளோட மசாலா. சூப்பராக இப்போ நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டு பூரியை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வந்து மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம்.
இது வந்து தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட் இது. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா விட மாட்டீங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து வெங்காயம், கேரட், மல்லித்தழை இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து வேணும்னா நம்ம வந்து ஓமப்பொடி இல்லாட்டி வந்து காரா பூந்தி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். சுட சுட சூப்பராக ரோ சுட சுட சூப்பராக road side masala poori ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.